நடப்பது எங்க ஆட்சி? மேடையில் வீரவசனம் பேசிய பெரியாரிஸ்டுகள், லெப்ட் ரைட் வாங்கிய காவல்துறை. முறைப்படி கூட்டத்தை நடத்த அனுமதி வாங்கிவிட்டு இரு தரப்பினரிடையே மோதலை உண்டாக்கும் வகையில் பேசிய சம்பவத்தால் காவல்துறை மற்றும் பெரியாரிஸ்ட் தரப்பிற்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தற்போது வெளியாகியிருக்கிறது. இதை பார்த்த பலரும் நடப்பது எங்க ஆட்சி, நாங்க போட்ட ஓட்டு மூலம் வெற்றி பெற்று ஆட்சி நடத்தும் திமுக அரசு எங்களை காவல்துறை மூலம் மிரட்டுவதா என சமூக வலைதளம் மூலம் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த சூழலில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியது கடமை. கட்சி கூட்டத்தில் கூட நேரம் கடக்கும் போதும் அநாகரிகமான வார்த்தைகள் பேசும் போதும் காவல்துறை அனைத்து இடங்களிலும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. மேலும் தென்காசி போன்ற சென்சிட்டிவ் பகுதிகளில் சிறு வார்த்தை கூட பெரிய பிரச்சனையை உருவாக்கும். அந்த வகையில் காவல்துறை எடுத்த நடவடிக்கை சரி என்றே காவல்துறை வட்டாரங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. மொத்தத்தில் காவல்துறையினர் நீ யாராக வேணாலும் இரு, இங்க இருக்கிறது இந்திய அரசியல் சட்டம்தான், அனைவருக்கும் பொதுதான் என சொல்லி வெளுத்தெடுத்த சம்பவம் தான் தற்போது இணையத்தை கலக்கி வருகிறது. சட்டத்தை காப்பாற்ற காவல்துறை நடவடிக்கை எடுத்தபோது அங்கே கூட்டத்தில் இருந்த பெரியாரிஸ்டுகள் இதேபோல் பாஜக ஆர் எஸ் எஸ் கூட்டத்திற்கு நாங்களும் போய் தடுப்போம் என குரல் விட்டதை பார்த்த பலரும் இப்போது இரு தரப்பினரிடையே பகைமையை உண்டாக்கும் வகையில் பேசியது யார் என்ற கேள்வியை எழுப்புகின்றனர்.
கருப்பும் சிவப்பும் கலந்த கொடியை தூக்குவதற்கு ஒரு தைரியம் வேணும். இங்கே எக்கச்சக்கமாக தன்னோட நோட்டு புத்தகத்துல வெறும் அஞ்சே அஞ்சு கேள்வியை மட்டும் தூக்கிக்கிட்டு ஒரு கூட்டம் வருவாங்க. அதுல முதல் கேள்வி என்ன தெரியுமா? என்னங்க திராவிடர் திராவிடர்னு பேசுறீங்க, நாமெல்லாம் தமிழர்கள் என்று சொல்லுவார்கள். பேராசிரியர் அவர்கள் தான் அழகாக சொல்லுவார், தமிழர்கள் என்பவர்கள் மொழி பற்று உடையவர்கள். தமிழர்கள், பேராசிரியர் அவர்கள் அழகாக சொன்னார், தமிழர்கள் என்றால் மொழிப்பற்று உடையவர்கள், திராவிடர்கள் என்றால் மொழிப்பற்றோடு கொஞ்சம் சுரணையும் உடையவர்கள் என்று சொன்னார். சுரணையுடைய தமிழர்கள் அத்தனை பேரும் திராவிடர்கள். இந்த நாட்டில் மன்னர்கள் ஆண்டாங்க, எத்தனையோ முகலாயர்கள் இஸ்லாமியர்கள் ஆள வந்தாங்க, எத்தனையோ பேர் ஆட்சி செய்தாங்க, மாட மாகர மா கோயில் கோபுரங்கள் தோன்றியது. ஆனால் இந்த மண்ணுக்கு, இந்த மனிதர்களுக்கு கல்வியை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். முதன் முதலாக ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் படித்தது திராவிடர் கழகத்தினுடைய ஆட்சியில் என்று சொன்னால் தான் திராவிட இயக்கத்தினுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழை தூக்கி நிறுத்துறாரு, அரசு பள்ளிகளை அதிகமாக்குறாரு.
எங்க ஆர் எஸ் எஸ் கூட்டத்தில் இனிமே நம்ம போய் கலவரம் பண்ணுவாங்க.
இரண்டாயிரம் ஆண்டு காலமாக ஆமையாய் ஊமையாய் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு இனத்திற்கு கல்வி அறிவை கொடுத்து நீ சூத்திரன் அல்ல சுரணையுடைய சுயமரியாதைக்காரன் என்று சொன்ன தலைவன் தந்தை periyar. தந்தை பெரியாருக்கு பின்பு வந்த ஒவ்வொரு தலைவரும் இங்கே கல்வியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அழகாக சொன்னார், இங்கே சுயமரியாதை திருமண சட்டம், இருமொழி கொள்கை, இத்திப்பேற்பட்ட இந்த மூன்று சட்டங்களை வேற யாராவது வந்து மாத்த
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.